வணக்கம். அதிகாரம் 63, இடுக்கண் அழியாமை. குறள் எண்:626. அற்றேம் என்று அல்லற்படுபவோ பெற்றேம் என்று ஓம்புதல் தேற்றாதவர். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். அற்றேம் என்று, அதாவது எதையாவது இழந்தோம் என்று, அற்றோம் இழந்தோம், அல்லற்படுவரோ அல்லல் படுவாரோ, அதாவது ஏதாவது இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அல்லல் படுவாரோ. இப்போ யாரை சொல்ல வர்றாங்க அப்படின்றத வந்து பின்பகுதியில் சொல்லியிருக்காங்க. பெற்றேம் என்று ஓம்புதல் தேற்றாதவர், இதை நாம் பெற்றுவிட்டோமே என்று அதனை காத்து தேற்றாதவர், அதனை காக்க தெரியாதவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எப்படியெல்லாம் பொருள் புரியலாம் அப்படின்னா, செல்வத்தை ஒருத்தவங்க பெற்றிருக்காங்க, அதை வந்து அடுத்தவங்களுக்கு வாரி வழங்கி அதை வந்து காப்பாற்ற முடியாமல் இந்த செல்வத்தை மற்றவர்களுக்கு வாரி வழங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு கொடுத்து அதை காப்பாற்ற தெரியாதவர் அப்படி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா செல்வம் நமக்கு நிறைய இருக்குல்ல அப்படின்னு ஊதாரித்தனமாக செலவழிக்கிறவங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம இந்த இடத்துல எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, செல்வத்தை கொடையாக அடுத்தவர்களுக்கு வழங்கி வாரி அதன் மூலமாக இன்புறுபவர் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கணும். சரி, அப்போது இந்த குறள் வந்து ரிஸ்பேர் நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நிறைய செல்வத்தை வச்சு வாரி வழங்கி அடுத்தவங்களுக்கு கொற்று அதன் மூலமாக வந்து அந்த செல்வத்தை பேணி பாதுகாக்காமல் அந்த நற்பெயரை வந்து தன்னுள் எடுத்து ஒருவர் செயல்படுவாரேயானால் அவர் எதையாவது ஒன்றை இழந்தோம் என்று எப்பொழுதும் அல்லல் படுவரோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதை தான் ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: செல்வம் இருந்தபோது அதனை காக்க அறியாதவர் தனக்கு வறுமை வந்தபோது அதனை இழந்தோமே என்று அல்லல் படுவரோ. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.